அம்மா, நான் எல்லாத்துலயும் ஏ கிரேட் வாங்கிட்டேன்.
அப்படியா ஷா, நீ எல்லாத்துலயும் ஏ கிரேடு வாங்கிட்டு என் பேரை பெருமைப்படுத்திட்டப்பா. ஆமா, டாலி சங்க காணோம்.
அட அம்மா, அங்க நிக்கிறான் பாருங்க.
என்ன அங்க நின்னு திரு திருன்னு முழிக்கிற? இங்க வா, கிட்ட வா. ஆமா, என்ன ரிசல்ட் வாங்கியிருக்க? நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்ன திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிற? கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், வாய் திறந்து சொல்லு. கூட அந்த ரிசல்ட்ட.
அம்மா, நான் செகண்ட் கிரேட் வாங்கியிருக்கேம்மா.
என்னது செகண்ட் கிரேடா? உங்க அவனும் படிப்புல இல்லாம விளையாட்டுல போச்சா? உங்க அண்ணன் பாரு ஃபர்ஸ்ட் கிரேடு வாங்கி இருக்கிறான். இனிமேல் உங்க அண்ணன் கூட உட்காந்து ஒழுங்கா படிக்கணும். இந்த விளையாட்டுல போச்சு அவ்வளவுதான் உன்னை.
சரிம்மா.
ஹம் சரி சார், நீ ஃபர்ஸ்ட் கிரேடு வாங்கியிருக்க, உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு சொல்லு, அதெல்லாம் அம்மா செஞ்சு தரேன்.
அம்மா, எனக்கு சிக்கன் பர்கர், பீட்சா, கோக் இது எல்லாமே வேணும்.
சரி, உனக்கு இதெல்லாம் நான் வாங்கி தரேன். சரிப்பா, அம்மா போய் உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறேன், முடியாததெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னா. அதுவும் இல்லாம உங்க அங்கிள் ஊர்ல இருந்து வராராம், அவர் வரும்போது நிறைய ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றேன். இந்த டேவை நம்ம நல்லா செலிப்ரேட் பண்றோம்னா.
சரிம்மா.
என்ன அங்க சைலண்டா நின்னுட்டு இருக்க? வெளியில போய் விளையாடுற வேலை எல்லாம் வச்சுக்காத, அண்ணன் கூட உட்காந்து ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. அடுத்த முறை நீ ஃபர்ஸ்ட் கிரேட் தான் வாங்கணும், சரியா?
ஹம்.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அம்மா, டிராயிங் பண்ணிட்டு இருக்கேம்மா.
என்னது டிராயிங் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்ப யார் உன்னை டிராயிங் பண்ண சொன்னது? இந்த வேலையில யார் செய்ய சொன்னா உன்ன?
அம்மா, எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சுமா, அதனால தான் வரைஞ்சிட்டு இருக்கேன்.
போர் அடிக்குதுன்னு படம் வரைகிறிய. இந்த படம் வரைகிறதுனால ஒரு யூஸும் இல்ல. அந்த நேரத்துல படிக்கணும், படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும். இதனால ஒரு யூஸும் இல்ல, புரிஞ்சுதா? இந்த மாதிரி டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாத. போ போ போய் படிப்போ. ஐயோ கடவுளே, இந்த பையன் அவன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்றான், என் பேச்சே கேட்க மாட்டானே. ஷா ஷா,
என்னம்மா கூப்பிட்டீங்க?
இங்க பாரு சாமி, உனக்கு மார்க்கெட்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
அப்படியா? காட்டுமா.
அம்மா, இந்த Dress சூப்பரா இருக்குமா.
ஆமா, இது உனக்கு பிடிச்ச கலர் தானே?
ஆமாமா.
நான் உனக்கு தேடி எடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
Thank you so மச்மா.
ஆமா, அங்க நின்னு எங்க மூஞ்சிய பாக்குற, என்ன வேணும் உனக்கு?
அம்மா, எனக்கு புது Dress வாங்கிட்டு வரலையா?
என்னது புது ட்ரெஸ்ஸா? நீ என்ன பண்ணிட்டேன்னு உனக்கு புது Dress? அண்ணன் ஃபர்ஸ்ட் கிரேட் எடுத்தான், அதனால அவனுக்கு புது Dress. நீ என்ன ஃபர்ஸ்ட் கிரேடா எடுத்த? போ, ஒழுங்கா படி போ. ம், இந்த பையன் எப்பவுமே இப்படிதான். சரி சாமி, நீ சந்தோஷமா இருக்கியா?
ஆ, சந்தோஷமா இருக்குமா.
சரி, நம்ம வெளியில போலாம். நாளைக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கி தரேன்னா.
சரிம்மா. இந்த வீட்ல யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது, எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க. அம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போறேம்மா. இந்த வீட்ல யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது, எல்லாரும் என்ன பார்த்தா வெறுக்கிறீங்க, யாருமே என் கூட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா ஒண்ணுமா, ஆனா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அம்மா, நான் வரேம்மா. ஆனா ஒண்ணு, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா, என்ன மறந்துடாதீங்க. நானும் உங்களை மறக்க மாட்டேன். பாய்மா.
டாலிஸ், போவாதப்பா போவாத, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயோ கனவா, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஐயோ, அந்த சின்ன மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம். நான் தப்பு பண்ணிட்டேன். டாலிஸ், டாலிஸ்,
இந்த வீட்ல யாருமே என் மேல பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்க.
டாலிஸ், நல்ல வேளை நீ இங்கதான் இருக்கிறியாப்பா. டாலிஸ், நீ வீட்டை விட்டு போற மாதிரி நான் கனவு கண்டப்பா. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா. நீ இஷ்டப்படி நீ டிராயிங் பண்ணலாம், நீ என்ன வேணா பண்ணலாம். உன் மனசுக்கு எது சந்தோஷமா இருக்குதோ அதை பண்ணு. அம்மா உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப தேங்க்யூமா. I love யூமா.